Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பாமக தலைவர் அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் மூன்று பேர் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்துள்ளனர். பாமக தலைவர் அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் மூன்று பேர் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்துள்ளனர். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்று கோரிக்கைகளை சபாநாயகர் நிறைவேற்ற வலியுறுத்தி அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து வருகை தந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக தலைவர் அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் மூன்று பேர் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்துள்ளனர். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்று கோரிக்கைகளை சபாநாயகர் நிறைவேற்ற வலியுறுத்தி அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாமக சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து ஜி கே மணியை நீக்க அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் வலியுறுத்தி வருவதாகவும் தகவல் தெரிவிக்கிறது. பாமக தலைவர் அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் மூன்று பேர் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வருகை தந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். பாவேந்தர், மூன்று கோரிக்கைகளை சபாநாயகர் நிறைவேற்ற வலியுறுத்தி அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் மூன்று பேர் கருப்பு சட்டை அணிந்து வருகை தந்துள்ளனர். அந்த கோரிக்கைகள் என்னென்ன, விரிவான தகவல்களை வழங்கலாம்.
இன்னும் சற்று நேரத்துல சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கப்பெற உள்ள நிலையில பாமகவின் ஆதரவு, அதாவது பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்திருப்பது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. சட்டப்பேரவைக்கு அன்புமணி ஆதரவு மூன்று எம்எல்ஏக்கள் வந்து கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க வைத்திருக்கக்கூடிய மூன்று கோரிக்கைகள் பாத்தீங்கன்னா, ஜி கே மணியை பாமக சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும், Salem அருளை பாமகவிலிருந்து நீக்கிவிட்டதால் அவரை பாமக உறுப்பினராக ஆவணங்களில் பதிவு செய்யக்கூடாது மற்றும் தருமபுரி வெங்கடேசனை சட்டமன்ற குழு தலைவராக அங்கரி அங்கீகரித்து முதல் வரிசையில் இடம் ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் இன்று கருப்பு சட்டை அணி அணிந்து வந்திருக்காங்க. இதன் தொடர்பா பாத்தீங்கன்னா சட்டப்பேரவையில கருப்பு சட்டை அணிந்து வந்ததுனால சில பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.